அழகுக்கு பொருள் கூட்டும் கலை செல்வமே, அழகுக்கு பொருள் கூட்டும் கலை செல்வமே, உன் அழையாவும் தருகின்ற அருள் செல்வமே. அழகுக்கு பொருள் கூடும் கலை செல்வமே. சிந்தையில் நீ இருந்தால் துணிவு உண்டாகும், உந்தன் சிரித்த முகம் கண்டால் கவலைகள் போகும். எண்ணிருகை ஒன்னடியை வணங்கிடும் போதும், எண்ணிருகை ஒன்னடியை வணங்கிடும் போதும், உன் பன்னிருகை முன்னிருந்து பாதுகாக்குமே. எது பாதை என்று நான் அறியாத போதும், இது பாதை என்று நீ நடம்போட வைத்தாய். தஞ்ஞானம் எஞ்ஞானம் நீ தந்ததானம், உன் தமிழ் ஞானம் போற்றுவது உன் சன்னிதானம். மாவீரம் என்றனக்கு பேர் கொடுத்தது, உன் அழகான மயிலாட ஆட வந்தது. மாவீரம் எந்தனக்கு பேர் கொடுத்தது, உன் அழகான மயிலாட ஆட வந்தது.
கந்தனடை திருப்புகழும் சொந்தமானது. கந்தனடை திருப்புகழும் சொந்தமானது. உன் கந்தனனும் மந்திரம் என் கவசமானது.
அழகுக்கு பொருள் போடும் கலை செல்வமே, உன் அழகாவும் தருகின்ற கலை செல்வமே. அழகுக்கு பொருள் போடும் கலை
கலை செல்வமே. இன்னும் கலந்தான சௌபாக்கியம் உண்டாகத்தக்கதாக எந்நாட்டுக்கு முன்னால வாழ்க்கை பெற்று இதே மேல் கவரப்பட்டை சேர்ந்த ஆரூர் அண்ணன் நாகராஜ் அன்னார் அவர்கள் இதோ மதுரை வீர சுவாமி பேரினால் எனக்காக அன்பளிப்பு ரூபாய் இருபது எங்கள் கம்பெனி சார்பாக வணக்கம். இன்னும் எந்நாட்டுக்கு முன்னால வாழ்க்கை வாழ்க்கை பெற்று இதோ மேல் கவரப்பட்டை சேர்ந்த தாய் குலத்தை சேர்ந்த ஆரூர் அம்மா இன்னும் விஜயகாந்த் பேரினால் பேரினேமா ஆ ஆ விஜயகாந்த் பேரினால் ஐயா அவருடைய பேரினால் மறைந்த மாமேதை கேப்டன் விஜயகாந்த் ஐயா பேரினால் எனக்காக அன்பளிப்பு ரூபாய் ஐம்பது எங்கள் கம்பெனி சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
வேற விஜயா விஜயாந்த மட்டுமே இது பண்ணு.
ஆமா, வா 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 வா.
விஜயான பேரை சொல்லல, எங்களுக்கு பேர் எங்களுக்கு பேர் தேவைடா. விஜயானி பேரை மட்டும் சொன்னா போதும். விஜயானி பேரை விஜயான பாட்டு பாட சொன்னா பாடலையா அவரு? எது கெட்டியாக்கிற பாட சொல்லுவா. விஜயான பாட்டு பாட சொன்னா அவர் பாடவே இல்லை அவரு.
ஆட யாரெங்க உள்ள யாரெங்க உள்ள உள்ள அத்த மக புள்ள புள்ள அட யாரெங்க உள்ள அத்த மக புள்ள ஏட்டியா போனா
அந்த அடிக்கிறாரு.
என்னது
ஒரே அடி யார் அங்க உள்ளவளோ அச்சமாக புள்ள அந்த அடி பாட மாட்டியா?
நீ ஏன்டா இப்ப வாழை தூக்குற? அடிக்கடி
நான் அப்புறம் அச்சனை போற உங்க அம்மால சாணி போடுறதா
அடிக்கடி வாழை தூக்குற. போடா.
இந்த வேற அடுத்த அடி பாட மாட்டியா?
ஏய் வேலை பாடுறா. வாமா, நானே தான்.
அடிய வேண்டியா நல்லா இருக்க குறை என்பது கிடையாது.
நல்லா இருக்குண்டி.
சிரிக்காத, சிரிக்க வந்தவன் சிரி, நீயாண்டி சிரிக்கிற சிரிப்பா சிரிச்ச ஜென்மமே.
சீவோடு.
ஐயோ,
ஓ அவனா நீ? அவனா நீ?
வரீங்களா?
ஓ போடா தெரியும்.
வரையா மாமா? என்ன போடா சொல்லாதீங்க, போடி சொல்லுங்க.
அடே டேய் அவனா டேய் அவனே தான் நீ.
வாமா, வாடி அகலாயி.
ஏய் என்ன அகலாயியா?
உன் பேரு?
யார் சொன்னது என் பேரு அகலாயின்னு?
ஆ, அப்புறம் என்ன பேரு?
என்ன நான் யாரு தான் நானு?
அதான் நான் மறந்துட்டேன்.
நான் யாரு? நான் எங்கிருந்து வரேன்? நான் எங்க போனா போனாலும் யாரு மகனு யாருக்கு தங்கச்சி தேவையா பையன்? என்ன அகலாயி? நான் பேர் ஏன் வைக்கிற பேரு?
அடா, என்னம்மா அம்மா கோபப்படுற நீ என்னமா?
ஏன் ஓடுற அப்படியாங்களா?
எங்க ஓடுறது ஒண்ணு விட்டுட்டு? அதுலயும் ஒண்ணு விட்டுட்டு எங்க ஓட சொல்ற?
ஏய் அப்படி இது போது ஏன் நானா படை நானா நாடு
நாடு என்றால் நாடு, வீடென்றால் வீடு.
வீடு என் நாடு என்ன, ஊர் என்ன, பேர் என்ன, என்னடா என்ன பண்ணுது, என்ன பண்ணுது?
ஐயா நாடு என்ன, நாடு என்ன, எந்த நாடு என்ன, நாடு என்ன, நகரம் என்ன, ஐயா ஊரு என்ன, ஐயா ஊரு என்ன, ஊரு என்ன, ஏ பட்டணமா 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 பட்டணமா, இதே மதுராபுரி பட்டணமா, ஏ மதுராபுரி பட்டணத்தை, ஏ மதுராபுரி. நான் என்ன பண்ண உடுக்கடிக்கிறேன்?
ஹாய்
அதுக்கு அவரு அடிக்கிற பத்தியா?
ராஜாமணி ராஜாமணி முந்தி போன ராஜாமணி ராஜாமணி முந்தி போன சுப்பிரமணி அம்மா சுப்பிரமணி அம்மா.
ஏய் ஒன்னு அடிச்சு செருப்பால போடா.
அப்புறம் பாண்டி அதை முழுசாக்கி பாடுறதா
அதே மாதிரி அடிக்கிறேன். ஏன்டா உடுக்குக்காரன உம்மா வேலை விட்டாளடா?
சொல்ல முடியாது. தேவராஜ் செஞ்சினாலும் செய். அடே
நீ வாமா, நீ நான் வந்துட்டா என்னென்ன வேலை கொடுக்குறானோ பாரு.
உங்க பஞ்சாயத்து பேரு, உங்க பஞ்சாயத்து பேரு பஞ்சாயத்து இருக்கான்,
அப்புறம் எங்க பஞ்சாயத்துல ஓம் பஞ்சாயத்தா இருக்கும்.
அதைத்தான் கேக்குறான்.
வா நீ.
இருக்க இடம் கொடுத்தா இல்ல இடம் பாழுன்னுவாங்க.
அதெல்லாம் ஒரு பாடு இல்லை, நீ வா நீ. நான் இருக்கும்போது நீ ஏன் பாக்குற?
துன்றது என்னவோ என் வீட்டு சோறு, அது நல்லா தெரியுது.
ஆமா
திங்கிறது என் வீட்டு மசாலா போட்டேன் ரேக்க பாருங்க, அங்க என்ன பேச்சியா? திங்கிறது என் வீட்டு சோறு, வாங்குறது என் வீட்டு காசி. ஆனா பாடு பண்றதுக்கு எவனுக்கே பாடு பாடு தேவடைய பையா நீ புட்டு முத்து போடுவ நீ.
ஏன் நீ என்ன, என் ஊரு என்ன, ஊரு என்ன, ஊரு என்ன?
ஆ ஏன் ரொம்ப வாய பாரு. ரெண்டு மூணு நாளைக்கு கூட உக்காரான்.
யாரவா?
நீ ஒண்ணு ஆமாம் போட வேணாம், போட நீ ஆமாம்.
ஆனா இந்த இசை சூப்பரா இருக்கு அண்ணா, அருமையான இசை.
ஆமாண்டா ஆமாண்டா சொல்லுங்காட்டி நம்ம ஒரு குடுக்கி வாங்கி வச்சுக்கிட்டு எல்லாம் போயிடலாம்டா.
ஆ டீ கடை எடுத்து போறாரா?
பாரு
அப்புறம் எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேம்மா.
குறை என்பது கிடையாது, அகத்தில் அழகு முகத்திலே தெரியும் சொல்லுவாங்க.
ஆஹா, முகத்தில் அவுத்துட்டு பார்த்தா சுத்தமா தெரியும்.
எடுப்போம் தொடப்ப கட்டைய உன்ன.
அட என்னம்மா அது, பண்டைய காலத்துல ஓலைச்சுவடில எழுதி கத்தை கட்டி வச்சிருப்பாங்கம்மா.
ஆமா, ஓ ஓ
நடு சண்டை துவாரம் கொத்துல போட்டு நூல் போட்டு கட்டி வச்சிருப்பாங்க.
கட்டிருப்பாங்க.
அதை வீசேன்னு வச்சுக்க, அதை பார்த்தா எல்லாம் நாடகம் கூட பழைய பழைய நாடகம்லாம் இருக்குதுமா.
பிரித்து இருக்கா?
ம், என்னடா சொல்றேன்?
நான் பார்த்தது கிடையாது. ஆமா,
அடிச்சு நீ பார்க்கலாம்.
நான் எங்க வீட்டுல சின்ன பொண்ணா, எனக்கு எதுவுமே தெரியாது.
ஆ அடசி ஒண்ணுமே பார்க்கலையா? ஓஹோ,
என் மேல கை வச்சு கை வச்சு பாப்பேன். என் அண்ணன் கிட்ட சொல்லிடும் தெரியுமா?
கையை வச்சேன்னா எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நான் வச்சுக்கிட்டே வரேன்னா ம்
ஏன் ஏன் வச்சிருந்தா அப்படி இது போம் சரியே
அதை எந்த நேரம் தேவைப்பட்டு அந்த நேரம் வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான்.
இல்ல ராஜாமணி,
இல்லைம்மா? ஆ
உனக்கு மூக்குக்கே மீசக்கிறா பையா.
ஆமா, தூங்கும் போது இவன் வந்து இழுத்துட்டான கறி போட்டால எனக்கு மூக்குங்க பீச, ஒன்னனுக்கு சூத்துங்க இருக்குது பீச.
பாட்டு பாடுறானா தேவையா பையன்? பாட்டு என்னடா பாடுறான் அதுக்கு?
என்ன எப்படி
என்ன மாதிரி பாட்டு பாடணும்? கண்ணு பாட போகுதையா சின்ன கவுண்டரு, இதுக்கு காலை போட வேணும்.
காலை யாரே போற அப்படியே
யாருக்கு காலை போட போற? காலை யாருக்கு போட போற? காலை காலை யாருக்கு போட போற?
காலை யாருக்கு போட போற? காலை காலை யாருக்கு போட போற?
போடா, அங்க அடி அடி ஏகட்ட வரண்டாவா? போடா ராசகோபால்.
அப்படி இது போம் சரியே நாடப்பட்டு இருக்கிறது.
சரியே. ஆ ம்
அப்படி ஐம்பத்தாறு தேசம், அப்படி ஐம்பத்தாறு தேசங்களுக்கும் மிக வேற புடி நாடு எங்க நாடு, நீர்வளம் நிலவளம் குடிவளம் நாடு எங்க நாடு.
ஆமா, நாடு முதல் இந்த
வானாட்டு தேவர் முதல் இந்த பூநாட்டு மன்னர் வரை. ஹாய் ஹாய்
பூநாடு
இந்த
பூநாடு
இந்த
ஒரு நாளைக்கு இந்த மூஞ்ச ஒரு நாளைக்கு முகத்தை பவுல போட்டு லைட்டு மாத்த நின்றுட்டா தேவடியாவுக்கு பிறந்த பையன் இருபத்தஞ்சு ரூபாய் சம்பளம் கேட்கறான்.
பூநாடு.
எங்க போய் தாலி எடுத்து கொடுக்குறது?
நாளைக்கு பத்து ரூபா பிடிச்சிக்கிட்டு பதினஞ்சு ரூபா கொடு போடு போ. இருபத்தஞ்சு ரூபா வேணாம் கொடு.
இந்த பூநாட்டு மன்னர் வரை பூநாடுறா
இந்த பூ இந்த இந்த மனசுக்கு
ஏய்
எப்ப வானாட்டு தேவர் முதல் இந்த பூநாட்டு மன்னர் வரை
வானாட்டு தேவர் முதல் இந்த இந்த பூ இந்த பூ பூநாட்டு மன்னர் வரை
அது ஐயோ ஐயோ
நான் நிக்கிறேனா, நான் பறக்கிறேனா, ஒண்ணுமே புரியலடி.
ஆமா,
அடி ஓத்தலைய போட்டேண்டி,
என்ன ஊர்ல என்ன ஊர்ல பாடினா? நான் ஓத்துல நான் போட்டா பாடினா வெத்தலையே போட்டேன் நீ.
வெத்தலைய போட்டேண்டி, சத்து கொஞ்சம் ஏறுதடி, சத்து கொஞ்சம் ஏறையில புத்தி கொஞ்சம் மாறுதடி, சத்து கொஞ்சம் ஏறையில புத்தி கொஞ்சம் மாறு.
ஆ என்ன
வாடா இங்க வாடா, என்ன கையில கொண்டா?
தாளம்?
இது தாளமா?
ஆமா ஆமா,
ரெண்டு தாளம். இப்ப ஏன் தெரியுமா அது மாதிரி குத்தணும் அவன்?
ஏன் அந்த போய் தாள குத்தின்னு வரான்?
இங்க வாம்மா, இது கொஞ்சம் அகலமா இருக்குதா?
ஆமா, அப்படி கையை காட்டு.
இந்த அகலமான தாளம் பொம்னாட்டி தாளம், இது ஆம்பிடியான் தாளம்.
ஓ இது, ஓ இது
இதுக்குள்ள ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து போச்சு.
போட்டி சண்டை வர வருதா?
என்னது இந்த ஆம் பொம் பொண்டாட்டி தாளம் ஆம்பிடியான் தாளத்தை கேக்குது.
ஆ என்னன்னு கேக்குறான்?
ஏய்யா ராத்திரிக்கு பத்தரை மணில இருந்து என்ன குத்தோ குத்துன்னு குத்துற,
ம் ம் ம்
வெடி ஆறு மணி வரைக்கும்.
என் உடம்பு விடிகிற வரலையும் ஆறு மணி வரலையும் குத்துறையா, என் உடம்பு என்னத்துக்கு ஆவின்னு இந்த பொண்டாட்டி தாளம்.
ஆ கொண்டாடிதானா?
அதுக்கு ஆம்படியான் தாளம் என்ன சொன்னுச்சு?
இவன் இது என்ன சொல்றா?
ஏண்டி நான் குத்த வந்தவன், நான் குத்தி தான் தீரணும், என் தலை விதி.
ம் ம் விதி
உன்னை மல்லியத்தி கட்சி குத்துனாலும் நான் தான், ஓர பக்கவாட்டத்தில் குத்துனாலும் நான் தான், உன்னை குனி வச்சு குத்துனாலும் நான் தான் அப்படின்னுச்சு இது.
நான் தான். ம் இது
அதுக்கு இந்த தாளம் என்ன சொல்லுச்சு?
ஆ ஆ
ஏய்யா என்னைக்காவது எனக்கு ஒரு நாள் வரியா, அப்போ ஒன்று மல்லியத்தி கடிச்சு நான் குத்துறேன்.
வரும். ஆஹா
இப்ப என் பாட்டு ஓடிச்சா இவர் மல்லியத்திக்கிட்டாரு.
ஆ ஓஹோ
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஓ, அது போலயா?